Rohit Sharma ஐந்தாவது Test cricketல் இருந்து விலகல் என்று தகவல். ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் Bumrah கேப்டனாக செயல்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரோஹித் சர்மாவிற்கு பதிலாக gill விளையாடுவார் என்று சொல்கிறார்கள். ஆனால் Rohit Sharma ஓய்வை அறிவிப்பார் என்று எந்த தகவலும் இல்லை. டிரெஸ்ஸிங் ரூமில் பயிற்சியாளர் மற்றும் வீரர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் இருப்பதாகவும் தகவல் பரவி வருகிறது. பயிற்சியாளராக இருக்கும் கம்பீரின் அறிவுறுத்தலின்படி இல்லை என்றும் சில கருத்துக்கள் வருகின்றன. காம்பீர் புஜாராவை அணியில் தேர்வு செய்யும் படி கேட்டதாக ஒரு தகவல் உள்ளது. ஆஸ்திரேலியா உடன் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியா அணியில் தொடர்ந்து சொதப்பி வந்த மார்ஷ் விளையாட மாட்டார் என்று தகவல். பிங்க் டெஸ்ட் என்று சொல்கிறார்கள். ஐந்தாவது டெஸ்டில் இந்தியா வெற்றி பெற்றால் போட்டி சமனில் முடியும். டெஸ்ட் உலக கோப்பையில் இந்தியா பங்கேற்க வேண்டுமென்றால் ஆஸ்திரேலியா அடுத்து ஸ்ரீலங்கா உடன் ஆன போட்டிகளில் மோசமான தோல்வியை சந்திக்க வேண்டுமாம். நீங்கள் இந்திய அணியை ஒழுங்காக கட்டமைக்க மாட்டீர்கள். சரியான வீரர்களை தேர்வு செய்ய மாட்டீர்கள். நீங்கள் ஒழுங்காக விளையாண்டு வெற்றியும் பெற மாட்டீர்கள். ஆனால் இறுதிப் போட்டிக்கு மட்டும் தகுதி வேண்டுமாம். அவர்கள் தோற்றால் இவர்கள் உள்ளே என்ற கணிப்பு தவறானதாக உள்ளது. எல்லா மேட்சிலும் தோல்வியடைந்து இறுதிப் போட்டியில் மட்டும் எப்படி நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்? என்னென்ன சொல்றான் பாருங்க.